எங்க அம்மா சார் அவங்க. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நாங்களே இல்லை. நாங்கெல்லாம் இன்னைக்கு கூட நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டாரு. அந்த அம்மாவோட உழைப்பே உழைப்பு, தனி உழைப்பு. தாய்மாருங்க பால் கொடுக்கறதுக்கு அமைதியான ஒரு இடம்லாம் கொடுத்தாங்க. ஒரு ரூபாய் கொடுத்துட்டு இட்லி சாப்பிட்டோம். ஆனா இன்னைக்கு அது இல்லை. அம்மாவோட உழைப்பு மாதிரி யாருமே தமிழ்நாட்டுல வர முடியாது.
இன்று எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் காணும் புரட்சி தலைவி மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருமதி பத்மாவதி மேம் அவர்கள், திரு சாந்தகுமார் சார் அவர்கள் நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.